வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே எண்ணூற்றி அறுபத்தி ஐந்தாவது புகழாகும். உலகாபுரம் வாழ் இறைவனுடைய பண்ணாகும். தனதனன தானதனன தனதனன தானதனன தனதனன தானதனன தனதான. நிலவளமும் நீரின் வளமும் எழில் வளமும் ஏக வளமும் நிதி வளமும் நேச வளமும் உடன்மேவ நெறிவளமும் நீதி வளமும் உளமனைவி சேகர் வளமும் நிறைவெனவும் ஆக வளரும் உயர்வாழ்வார். பலவளமும் நாடு முழுதும் இளநினது பாடல் கவிதை பணியனவுமே நல் நினைவில் அழகோடு பதிமிசையில் பாடி எழுதி சகமிசையில் நாளும் அருளி பவனி வர யானுனடியை பெற வேண்டும். முருகா பவனி வர யானுனடியை பெற வேண்டும். சொல்லுமரட்டியோடு சகல நலிவினைகள் ஓட அடிய சுகமடைய நாளும் உதவும் அருளாளா. சுரநமர லோகமடைய அருளருளி சூரன் உறவு துளைபடவும் வேல்கையுடைய எழிலோடு நிலவின் நிலவின் முகமான குரவர் மகளோடு தெய்வானை மணமும் நிலவின் முகமான குரவர் மகளோடு தெய்வானை மணமும் நிகழ உலகாபுரமதில் அமர்வோனே நிகழ உலகாபுரமதில் அமர்வோனே. நிமல நரனோடு முதல் சொல் நிமலன் அரணோடு முதல் சொல் முனமணிகி யோத குருவின் நிறைப்பெயரின் நீடருமுக பெருமாளே நிறைப்பெயரின் நீடருமுக பெருமாளே. முருகா முருகா என்றுனை அன்புடன் வணங்குகின்றவர் முன்பு அருள் தரவா முருகா வேலவா சரவணா சண்முகா கார்த்திகேயா முருகா வா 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 முருகா.